ஐயோ அம்மா கொல்றாங்களேன்னு கத்திட்டு வீரன்றான். இலங்கை தமிழர்களை அழிச்சிட்டு தமிழன்றான். கச்சதீவை காவு கொடுத்துட்டு மீனவன் நண்பன்றான். குங்கும பொட்டு விபூதி அழிச்சிட்டு ஹிந்துக்கு ஆதரவுன்றான். உதயநிதியை மட்டும் வளர்த்துட்டு ஜனநாயகம்ன்றான். பால்டாயில குடிச்சிட்டு கண்ணியன்றான். பிரியாணி கடையை உடைச்சிட்டு கட்டுப்பாடுன்றான். ஆபாசமா பேசினவனை எம்பி ஆக்கிட்டு கடமைன்றான். சாதிக் பாஷாவை சாகடிச்சிட்டு மைனாரிட்டி மக்களின் காவலன்ன்றான். சமாதியில தயிர் வடை வச்சுட்டு பகுத்தறிவுன்றான். குடும்பத்துல இருக்கிற எல்லாருக்கும் பதவி போட்டு கொடுத்துட்டு வேலை வாய்ப்புன்றான். இப்படி நாதாரித்தனத்தை நாசூக்கா பண்றவன் தான் திமுக காரன். திமுகக்கு ஓட்டு போடுறதும் குரங்குக்கு கோட்டு போடுறதும் ஒண்ணுதான், சுத்த வேஸ்ட்.